மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அன்பான Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் பலன் பார்க்குறோம். இதை தவிர ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் மிகப்பெரிய பெயர்ச்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதை மாதிரி பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். இப்போ எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒரு வருஷம், ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம், இதுக்கு அடுத்தது சனி பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய எப்போதுமே ரெண்டரை வருஷம் வரும். ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய மூணு வருஷம் வருது. சரி, எதுக்குனால இந்த மாதிரி மூணு வருஷம் வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போமே. இருக்கிறதுலையே பரம பவித்திரமானவர் நல சக்கரவர்த்தி. அந்த நல சக்கரவர்த்தியையே ஒரு ஏழரை வினாழிக ஜலத்தில் முக்கி க பலன் கண்டவர். அவரை போல கொடுப்பவரும் கிடையாது, அவரை போல கெடுப்பவரும் கிடையாது. அதே போல் பார்த்தோம்னாக்க நவ கிரகங்கள் ஒம்பது கிரகங்களில் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. ஈஸ்வர பட்டம் கொடுத்த ஒரே கிரகம் நம்மளுடைய சனீஸ்வர பகவானான சனி ஈஸ்வரன். அப்போ நியாயத்தை வழங்குபவன் சனீஸ்வரன். இவரை யாராலையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இவருடைய தகப்பனான சூரியனாலேயே இவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, யாரால தான் சாமி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயராலையும் தான் இவரை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் சற்றேறக்குறைய மூணு வருஷம் இருக்கிறாரு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் இருக்கார். சரி, இப்போ இவர் இருக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இவர் வக்ர நிலையை அடைகிறாரு. வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது, ரிட்ராகேஷன் அப்படின்னு பேர். ரிட்ராகேஷன் அப்படின்னாக்க ஒரு சில சமயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நட்சத்திர பாதம் வருவார், ஒரு சில சமயம் ரெண்டு நட்சத்திர பாதம் ரிட்ராகேஷன் வக்ரமாகி வருவார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ட்ரிப்பு சனி பகவான் வக்ர நிலையை அடையிறாரு. வக்ர நிலையை அடையிறது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரலும்ன்ற சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த வக்ர நிலை அடையிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சனி பகவானானவர் வக்ர நிலையை அடையிறது அப்படின்றது பொறுத்தளவுக்கு வக்ர நிலை தொடக்கம் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது வசந்த கிழமையான புதன்கிழமை.
மத்தியானம் மூணு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் மூணாம் பாத கும்பராசியில ஆனி மாசத்துக்கு அது அஞ்சாம் தேதி வக்ர நிலையை அடையிறாரு. சரி, வக்ர நிவர்த்தி என்னைக்கு பெறாரு அப்படின்னு பார்ப்போமா? நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை மத்தியானம் மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு கும்பராசியில் வராரு. அதுக்கு தமிழ் மாதம் அப்படின்றது ஐப்பசி மாதம் பத்தொம்போது. இது சற்றேறக்குறைய இந்த சனி பகவானுடைய வக்ர நாட்கள் அப்படின்றது நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர நிலையில் இருக்கிறாரு. சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம். அதில் இந்த ட்ரிப்பு மூணு வருஷம் இருக்கிறாரு, வக்ரமாறது நூற்றி நாற்பது நாள் இருக்கிறாரு. சரி, இப்போ இந்த சனி பகவானை பொறுத்த அளவுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடம் வரக்கூடியது, அதாகப்பட்டது ஆனி மாதம் அஞ்சாம் தேதி. அப்போ சனி பகவான் இப்போ வக்ரம் நிலை நடையில சூரிய பகவான் இருக்கிறது மிதுன ராசியில இருக்கிறாரு. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது துலா ராசியில ஒன்பதாம் இடத்துல வரும்போது, சனிக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல வரும்போது சுவாதி நட்சத்திரத்துல வக்ர நிவர்த்தி அடையிறாரு. அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள் நூத்தி நாற்பது நாட்கள் என்னென்ன பலன்கள் தரப்போறார்? என்ன சாமி இதுல நீங்க வந்துகிட்டு வக்ரம் அப்படின்னாக்க ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறினா பலன் தருவாரா, இல்லை ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் மாறினா பலன் தருவாரா அப்படின்லாம் கேட்கலாம். எப்பொழுதுமே சதய நட்சத்திரத்தில் அவர் பயிர்றாரு, மூணுல வக்ர நிலை அடைகிறாரு, சதய ஒன்றாம் பாகத்தில் வரார். பட் அந்த நூற்றி நாற்பது நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். எப்பொழுதுமே சனியை பொறுத்தளவுக்கு பலம் பெறுறதோட பலம் பெறாமல் இருக்கக்கூடிய நாட்கள் தான் மிக மிக சிறப்பான நாட்கள். அவர் வலு இழக்கிறார், ரிட்ராகேஷன் ஆகிறார். சரி, அடுத்தது இந்த சனி வக்ர நிலை அடையக்கூடிய நாளில் கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்காங்க அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். அதை காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசி முதல் ராசி. மேஷ ராசியில செவ்வாய் பகவான், அடுத்தது ரிஷப ராசியில குரு பகவானும், அடுத்தது மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவானும், அந்த சனி பகவான் வக்ரமாகிற நாள் சந்திர பகவான் இருக்கிறது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல, அதாகப்பட்டது விருச்சிக ராசியில சந்திர பகவான் இருக்கிற நல்ல பெயர்றார். இதை தவிர கும்பராசியில சனி பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது ராசியான ராகு பகவானும் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த சனி வக்ரம் பெறாரு. இந்த வக்ர காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? அன்பான ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்ப்போமா? சனி பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கார். பத்தாம் இடத்துல ஒரு பாவியாது இருக்கணும் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இப்படி பார்க்கும்பொழுது பத்தாம் இடத்த அதிபதியே பத்தாம் இடத்துல இருக்கார். ரொம்ப சிறப்பாக, ரொம்ப சிறப்பு. அப்போ அவரும் இயற்கை பாவரா? இயற்கை பாவர். அவர் வாங்கியிருக்கிற நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னாக்க சதய நட்சத்திரம். அவர் பலம் இழக்கிறார். எப்போதுமே நல்லவர் நல்ல இடத்துலையும் கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துலையும் இருக்கிறது தான் சிறப்பு அப்படின்போம். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடுமாம் ராஜயோகம். நல்லவர் நல்ல இடத்துல இருந்தால் அள்ளி தருவாங்க. கெட்டவங்க கெட்ட இடமான மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் அள்ளி கொடுப்பாங்க. சனி பகவானுக்கு வசந்த இடம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம், பதினொன்றாம் இடம். இப்போ இவர் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். சரி, ஜீவனஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் வக்ரம் ஆயிட்டார். வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழக்கக்கூடியவர். பலம் எப்போ இயற்கை பாவியான இயற்கை அசுபரான சனி பலம் இழக்கிறாரோ அப்போ மேலும் நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவான் வாங்கியிருக்கிற நட்சத்திரம் இன்னொரு இயற்கை பாபரான ராகுவுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்காரு. அது இன்னும் மேலும் மேலும் சிறப்புகள் கூட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ரிஷபராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்காரு. அவர் தான் கர்மக்காரகர். கர்மக்காரகர் பத்தாம் இடத்துல இருக்காரு அப்படின்னாக்க கண்டிப்பாக சிறப்பாக. இதுவரையிலும் அடிமை தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க சுய தொழில் புரியறதுக்கு இந்த சனி பகவான் துணை புரிவாரா? கண்டிப்பாக துணை புரிவார். அதை தவிர ஒம்போதுக்கும் பத்துக்கும் உடைய சனி பகவான் பத்துலேயே இருக்கார். இதுக்கு பேர் தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேர். ஒம்பது பத்து தொடர்பு வரும்பொழுது நல்ல பெயரும் நல்ல புகழும் நல்ல பொருளும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்து வலுவிழக்கிறது மிக மிக சிறப்புன்னே சொல்லலாம்.
சரி, இதை தவிர ராசியில் குரு பகவான் இருக்கார். ராசியில் குரு பகவான் இருக்கிறது சிறப்பா அப்படின்னாக்க கண்டிப்பாக சிறப்புன்னே சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல விழுது. அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு பேர். திருமணமாகி ரொம்ப நாளாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாதவங்களுக்கு வம்சம் விருத்தி இந்த சனி வக்ர காலகட்டங்களில் குருவோடைய பார்வை படக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக வம்சம் விருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசியின் ஏழாம் இடமான கலஸ்தர ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ திருமணம் அப்படின்றது அந்த இடத்த சனி பகவானும் பார்க்கறதுனால ரெண்டாவது திருமணத்திற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது திருமணமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர முதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது பொறுத்தளவுக்கு வியாழன் நோக்கு, அதாவது குருபலம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஜென்மத்திலேயே குரு, பத்தாம் இடத்துல சனி. எப்பொழுதுமே ஒரு திருமணம் நடைபெறணும் அப்படின்னாக்க குருவும் சனியும் தொடர்பு வரும்பொழுது தான் அந்த நல்ல காரியங்கள் நிகழும். அப்போ திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகி நல்லபடியாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய சனி வக்ரமான பண்ண பத்தாம் இடத்துலேருந்து ஒம்போதாம் இடத்தை பார்க்கறதுனால அது உங்களுடைய பன்னெண்டாம் இடம் ஆகுது வக்ரம் கிரகத்தில் உள்ளது. அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வெளியூர் வெளிநாடு முயற்சிகள் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ஹையர் எஜுகேஷன் அதாகப்பட்டது ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு தேர்வு எழுத குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைச்சி கிடைச்சி இதை தவிர வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு முயற்சி பண்ணுற குழந்தைகளுக்கு வேண்டிய யூனிவர்சிட்டியில் வேண்டிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிஆர், கிரீன் கார்டு, விசா இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு சில அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ ப்ராப்ளமாக இருந்தால் கிடைக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் ரொம்ப காலதாமதமாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அப்படி காலதாமதமாகும் பொழுது என்ன செய்யலாம் அப்படின்றது ஒரு எளிய பரிகாரமும் சொல்கிறேன். இந்த சனி பகவான் வக்ரமாறுது நூற்றி நாற்பது நாள். இந்த நூற்றி நாற்பது நாளில் ஏதாவது ஒரு நாள் ஒரு சனிக்கிழமையில் க தஞ்சாவூர் மாவட்டம் மாயவரம் பக்கத்தில் திருநள்ளாறு அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த திருநள்ளாறுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளாறுக்கு போகிற முறையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நலகுளத்தில் ஸ்நானம் பண்ணி ஒரு இரும்பு இழுப்பச்சட்டியில் இரநூறு கிராம் நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றி அதில் ஒரு ரூபா காயினை போட்டு முகத்தை பாருங்கள். பக்கத்துலேயே நல களி தீர்த்த விநாயகர் அப்படின்னு இருப்பார். அவர்கிட்ட அந்த நல்லெண்ணெய் ப சட்டியை கொடுத்துட்டு அங்கே உள்ள விநாயகர்கிட்ட வேண்டுங்க. இந்த வக்ரத்தினால் ஏற்படுகின்ற தொந்தரவுகள் எனக்கு விலகணும், தசாநாதன் புத்திநாதனால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளும் விலகணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு விடலைக்காய், அதாவது சதுர் தேங்காய் உடைச்சிட்டு நேராக வாங்க. ஃபஸ்ட்டு திருநள்ளாறில் சனீஸ்வர பகவானில் உள்ள தாயாரை பார்க்கணும், ஒரு அர்ச்சனை. எம்பெருமான் ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை. இதை முடிச்சிட்டு அந்த இடத்துல தான் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. அந்த சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டு ஒரு பதினோரு எள் தீபம் போட்டுட்டு நேராக வெளியில் வாங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு பதினோரு பொட்டலை சாப்பாடு வாங்கி கைகால் ஊனம் உள்ளவங்க, அது ஏன் சாமி கைகால் ஊனம் உள்ளவங்க? சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு மந்தக்காரகன், அவருக்கு கால் ஊனமானது. அதனால் கைகால் ஊனமானவங்களுக்கு தானம் பண்ணிட்டு வீடு திருநள்ளாறு திருநள்ளாறு வீடு இது போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த சனி பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் விலகும். சரி சாமி, அவ்வளோ தூரம் நான் போக முடியாதே சாமி, எனக்கு இங்கேயே ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாக்க நான் ஒரு காயத்ரி மந்திரம் சொல்கிறேன். இந்த காயத்ரி மந்திரத்தை இந்த யூடியூப்பில் கடைசியில் ஸ்டில்லாகவும் போட்டுருவோம். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை ஒவ்வொரு சனிக்கிழமையும் மிக குறைஞ்சபட்சம் இருபத்தோரு முறையும் அதிகபட்சம் நூற்றி எட்டு முறையும் சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் விலகும். இதை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்துக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி ஹோரையில் போயிட்டு மூணு எல் தீபம். இந்த எல் தீபத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் வீட்டிலேருந்தே தயார் பண்ணிட்டு போகிறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். ஏன்னா அங்கே வரவங்க ஒவ்வொருத்தரும் அந்த ஒரே அகலையே திருப்பி திருப்பி யூஸ் பண்ணுவாங்க. அவங்களோட கஷ்டம் நமக்கு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு அகல், ஒரு மாதத்துக்கு ஒரு பன்னெண்டு அகல்னு வச்சுங்களேன். மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலு சனிக்கிழமை வரப்போகுது. நாலு சனிக்கிழமைன்னு பொறுத்தளவுக்கு ஒரு பன்னெண்டு அகல் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு காடா துணி ஒரு அரை மீட்ரு, ஒரு கருப்பு எள்ளு ஐம்பது கிராம், நாட்டு சக்கு நல்லெண்ணெய் ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுக்கிட்டு இதை வாரா வாரம் மூணு மூணு எள் தீபம் போட்டுக்கிட்டு வாங்க. முக்கியமாக இந்த நூற்றி நாற்பது நாளும் போடணும். ஆனால் இன்னும் நான் போடுறேன் சாமி அப்படின்னு சொன்னாக்க இறைவனுக்கு செய்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுவரை கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.